வந்து இந்த இருக்கிற டிஎம்பி ஆளுங்களை நீங்கள் கூட்டாதீங்க நீங்கள் எம்எல்ஏ வராது நீங்கள் அவர்கிட்ட பேசி ஆல்ரெடி எம்எல்ஏ மேலே சம்பாதி நாட்டில் இருக்கிறாங்க மக்கள் நான் கூட்டணி கட்சியில் தான் இருக்கேன் இல்லைன்னு சொல்லுங்கள் அதுக்கு எம்எல்ஏ வந்து ஏன் நம்பரே பிளாக்கில் போட்டு வச்சுக்கீங்க ஏன் போட்டு வச்சுக்கிறேன் ஆனால் நான் இந்த மாதிரி மக்கள் பிரச்சனைலாம் கொஞ்சம் எடுத்து கூட்டுறதுனால அவர் வந்து கடுப்பாகி பிளாக்கில் போட்டு வச்சுக்கிறேன் இதில் இதுவே வந்து எனக்கு ரொம்ப கடுப்பாக இருந்தது அதனால் நான் வந்து இல்லைங்க நான் முதல்வர்கிட்ட மனு கொடுத்துருக்கோம் அவங்க சார்பாக தான் நான் கொடுக்குறேன் மக்களுக்கு வந்து பிரதிநிதியாக அவங்களோட கோரிக்கையை நான் ஒரு நிமிஷமான பிளாஸை தான் நான் வந்திருக்கேன் ஆறு கலப்புற வரைக்கும் முதல்வரை பார்க்கவே விடாமல் ரொம்ப தடுத்துட்டு நான் இந்த செடி வேலை பூச்சி நம்ம செக்ரட்ரேட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லி நம்ம ஐடியா வேணை தான் வர சொல்லி ஏறலான்னு பார்த்தோம் உடனே கையை பிடிச்சி வலிச்சு கிழிச்சு அம்மா நீ எங்கே இருக்கிற வீடு ஆனால் உன்னை என்ன பண்ணுறேன் பேர் மரியாதை பேசி தான் அடங்க முடியாது அப்படி இப்படின்லாம் வந்து அராஜக போகல வீடு பண்ணாமல் உடனே இந்த ஏரியா மக்கள்லாம் என்ன வந்து சுற்றி வளைச்சி பட்டு நீ எப்படி இது பண்ணுவா எமோஷனல் ஆகி இதாக மனு கொடுக்க விடாமல் தடுத்துட்டாங்க மனு கொடுத்துட்டு

அந்த அம்மையார் சேவை செஞ்ச இடத்த அப்பகரி அங்கே லோக்கல் பார்ட்டியை பிளான் போட்டு இது பண்ணிட்டு இருக்காங்க அதுலேயும் லோக்கல் பார்ட்டியை என்ன பண்ணுறாங்கன்னா புதிதாக ஒரு புகாரை கொடுத்து என் மேலேயே ஒரு வழக்கை போட வச்சாங்க அந்த வழக்கையே நான் இன்னைக்கு எதிர்கொண்டு தான் இருக்கிறேன் எல்லார்கிட்ட முப்பது டிபார்ட்மெண்ட்டு கொண்டு ஹியூமன் டேஸில் பதிவாகிடுச்சு கேட்டு அதே போல எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கும் பதிவாகிருக்கும் ஒரு தகவல் உரிமை ஆணையத்தில் தகவல் ஒரு தகவல் கேட்டால் கொடுக்க மாட்டாங்க லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன் வந்து ஆலயம் வச்சு இப்போ அந்த பேச்சுக்கு வரதுக்கு காரணம் இல்லை இத்தனை பேர் வந்தால் உங்களால நீ எங்கே இருக்கிற மற்ற என்ன பண்ணுறப்பாரு வார்த்தை வர அப்படி இருக்கிறது கையப்பூச்சி வழிகிட்டு இந்த ஒரே அராஜக ஈடுபடுறேன் கையப்பூச்சி இழுந்து உங்களால இருந்த மருத்துவ அப்படி இல்லாத ஞாயிறு பத்தாம் வகுப்பு படித்தவரா நீங்கள் நீங்களும் மத்திய அரசு பணியில் சேரலாம் எஸ்எஸ் நடத்தும் எம்டிஎஸ் தேர்வில் பங்கேற்று வெற்றி வாகை சூடுங்கள் சன் ஐஏஎஸ் அகாடமி நடத்தும் எஸ் எஸ் தேர்வுக்கான பயிற்சியில் இன்றைய இணைந்து பயிற்சி பெறுவீர் வெற்றி பெறுவீர் தொடர்புக்கு டபுள் நைன் ஃபைவ் டூ நைன் டூ ட்ரிபிள் ஜீரோ ஒன் ஒன் செவன் த்ரீ ட்ரிபிள் ஃபைவ் செவன்